நான் ஒரு ஆக்டரா ஆக போறேன்னு நான் நினைக்கல. டைரக்டரா எனக்கு வந்துட்டு ஆக்டிங் தெரிஞ்சிருக்கணும். எப்படி ஒரு மியூசிக் தெரியணுமோ அந்த மாதிரி ஒரு ஆக்டிங்கும் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் தேட்டர் போகணும்னு ஆசைப்பட்டேன்.
ஆ. கரெக்ட்.
இன்னொன்று வந்து என்னென்னா, எனக்கு அந்த டைமில் வந்து காலேஜ் படிக்கும்போது கொஞ்சம் பேக்கெட் மணி தேவைப்பட்டுச்சு. அதனால கொஞ்சம் தேட்டர் ஷோஸ் போனால் கொஞ்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அப்படி தான் எனக்கு இருந்ததே தவிர, நான் தேட்டர் போகிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் தேட்டர் போகும்போது நான் தேட்டர் வந்து என்னென்னா, என்ன நான் எப்படி சொல்கிறதுனா, எவ்வளோ டிப்ரெஸ்டாக போனாலும் உள்ளே போனால் வந்து மைண்டே அப்படியே ஃப்ரீ ஆகிடும்.
ஓகே. யா.
அப்புறமா தான் அது ரொம்ப என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சேன்.
உலகத்தையே மறந்துட்டு.
அந்த ப்ராசஸே வந்து என்னென்னா, ஒரு எல்லா கவலையோ இல்லை வந்து என்னவா எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு கேரக்டராக இருக்கும் போது வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கும். அது அந்த சந்தோஷம் வந்து அது உள்ளே போன பிறகு தான் தெரிஞ்சுது. ஒரு தேட்டர் ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து ரொம்ப டிசிப்ளின் இருக்கும்னு நான் நினைக்கிறேன், எல்லா வகையிலுமே. இன்னொன்று வந்து என்னென்னா, நீங்கள் வந்து தேட்டரில் இல்லாமல் வேற ஒரு ஆர்டிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா அவங்களோட பிஹேவியரும் இருக்கும்.
பேஷன்ஸ் நெறைய இருக்கும் தியேட்டர் ஆர்டிஸ்ட்க்கு.
அவங்க எவ்வளோ ஹம்பிளாக இருக்காங்கிறது புரியும்.
ஆமா.
நீங்கள் ரொம்ப டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம் ஈஸியாக.
ஆமா.
ஒரு தேட்டர் ஆர்டிஸ்ட்டுக்கும் இவங்களுக்கு தேட்டர் பேக்ரவுண்ட்லாம் எல்லாம் ஸ்ட்ரெயிட்டாக நடிக்க வந்துட்டாங்கங்கிறது ரொம்ப நல்லாவே தெரியும். அந்த கண்ட்ரோல் இருக்கும். ஒரு ஒரு எப்படி ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும் ஒரு கோ ஆர்டிஸ்ட்டை, அதெல்லாம் தெரியும். ஏன்னா இப்போ இதெல்லாம் இல்லாதவங்க வந்து அப்படி ட்ரீட் பண்ண மாட்டாங்க. நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்றது இருக்கும். ஒரு தேட்டர் ஆர்டிஸ்ட்டுக்கு அது என்றைக்குமே இருக்காது.
இருக்காது.